பயம், எப்படியாவது உயிர் போயிடும், எப்படியும் போகத்தான் போகுது. உங்களை யாராவது இன்னும் நூறு வருஷம் வாழ போறீங்களா? வாழ போறீங்களா? போக இருக்க மாட்டிய. நானும் இருக்க மாட்டேன், நீங்களும் இருக்கப்படாது. ஏன்னா இப்பவுமே பிரயோஜனம் இல்லை. நூறு வருஷம் வாழ்ந்தா யோசிச்சு பாருங்க, வாயில ஒரு பல்லு இருக்காது, கண்ணுல பார்வை இருக்காது, தலையில ஒரு முடி இருக்காது, ஒரு டைப்பா போவிய. ஏ எஸ்தர்ம்பியா, நான் எஸ்தர்ல ரூத்துமா, பேசாம இருக்க வேண்டியதானே. கண்ணும் தெரிஞ்ச மாதிரி நடிக்கிறது. கண் தரையில நடக்கும்போதே என்ன படியா ஏறுறது. ராத்திரில பாத்ரூமுக்கு போறது பத்து தடவை லைட்டை போட்டு போறது. தனித்தனி பாத்ரூம் இருந்தா பரவாயில்ல. பிள்ளைகளுக்கெல்லாம் எரிச்சலா இருக்கு, இந்த கலடு சாக மாட்டேங்குது. இந்த ஏச்சு உங்களுக்கு தேவையா? போகும்போது உயிர் டக்குன்னு போயிடும். நாமன்னு சொல்லுங்க. சும்மா நூறு வருஷம் வாழ்வது ஆண்டவருக்காக. இயேசுவே முப்பத்தி மூன்று வருஷம் தானே இருந்தார். உனக்கு என்ன அதை விட ஆசை? எழுபது பலத்தின் மிகுதினால் அவ்வளவுதான். நான் எழுபதை தாண்டிட்டேன். அப்புறம் பலத்தின் மிகுதினால் எண்பது, அதுக்கப்புறமெல்லாம் போனஸ் தான். எந்த நேரம் போகுதுன்னு சொல்ல முடியாது. இருக்கிற காலமெல்லாம் பிரயோஜனமா இருக்கணும். ஆமே.